சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு சிறப்பு காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் சீன ராணுவத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து வருகிறது. நவீன போர்களில் வெற்றி பெற உதவுகின்ற சிறப்பு பிரிவுகளையும் சீனா அமைத்திருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். நவீன யுத்தத்தின் சவால்களை கருத்தில் கொண்டு சீனா தனது இராணுவத்தின் அண்மைய காலங்களில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் செய்யப்பட்ட மிகப்பெரிய மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று சீனா தனது புதிய இராணுவ பிரிவை உருவாக்குவதாக அறிவித்தது. சீனாவின் அரசாங்க செய்தி முகமையான சின்ஹுவாவினுடைய கூற்றுப்படி இந்த புதிய இராணுவ பிரிவுக்கு தகவல் ஆதரவு படை என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு இராணுவ பிரிவு ஒரு நிகழ்ச்சியின் போது அறிவிக்கப்பட்டதாக அச்செய்தி முகமை தெரிவித்திருக்கிறது. இந்த சிறப்பு இராணுவ பிரிவு இராணுவத்தின் ஒரு மூலோபாய பிரிவாகவும் தகவல் அமைப்பு சங்கிலியை வலுப்படுத்துவதே இதன் பணியாகவும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கட்சியின் கட்டளைகளை உறுதியாக கேட்டு இராணுவத்தின் முழுமையான தலைமையின் கொள்கை மற்றும் அமைப்பை செயல்படுத்தி அப்பிரிவு விசுவாசமாகவும் நம்பகமானதாகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று ஜி ஜின்பிங் வலியுறுத்தியிருக்கிறார். சீனாவின் செய்தி முகமையான சின்குவாவினுடைய அறிக்கைப்படி டிசம்பர் 31, 2015 அன்று உருவாக்கப்பட்ட மூலோபாய ஆதரவு படை கலைக்கப்பட்டதுதான் இராணுவத்தில் கடைசியாக செய்யப்பட்ட பெரிய சீர்திருத்தம். இதன் கீழ் விண்வெளி மற்றும் சைபர் பிரிவுகள் தகவல் ஆதரவு படைக்கு இணையாக செயல்படுகின்றன. தற்போது புதிய பிரிவு உருவாக்கம் குறித்து சீன பாதுகாப்பு அமைச்சகம் செய்தியாளர் சந்திப்பையும் நடத்தியிருக்கிறது. புதிய சீர்திருத்தத்தின் கீழ் மக்கள் விடுதலை ராணுவம் இப்போது ராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் ரொக்கெட் படை என 4 சேவைகளை கொண்டிருப்பதாக செய்தி தொடர்பாளர் வு ஹியான் கூறியிருக்கிறார். இந்த 4 சேவைகளை தவிர மக்கள் விடுதலை ராணுவம் 4 படைப்பிரிவுகளையும் கொண்டிருக்கிறது. அவற்றில் விண்வெளிப்படை, சைபர் படை, தகவல் ஆதரவு படை மற்றும் கூட்டு தளவாடங்கள் ஆதரவு படை ஆகியவை அடங்கும். விண்வெளிப்படையின் உதவியுடன் சீனா விண்வெளியில் தன்னை வலுப்படுத்திக் கொள்ளும். சைபர் தாக்குதல்களிலிருந்து சைபர் படை நாட்டை பாதுகாக்கவும் தரவுகளை பாதுகாக்கவும் உதவும் என்று செய்தி தொடர்பாளர் வு ஹியான் சொல்லியிருக்கிறார். இருப்பினும் புதிய பிரிவு குறித்து அவர் அதிக தகவல்களை தெரிவிக்கவில்லை. புதிய பிரிவின் தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் பிஜி நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன் அவர் மூலோபாய ஆதரவு படையினுடைய துணை தளபதியாக இருந்தவர். மூலோபாய ஆதரவு படையின் அரசியல் ஆணையராக இருந்த ஜெனரல் லீவை புதிய பிரிவின் அரசியல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையில் வியூக ஆதரவு படையின் முன்னாள் தளபதியும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் 20வது மத்திய குழுவின் உறுப்பினருமான சூ ஹியான் சிங் புதிய பிரிவை வழிநடத்த தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதால் அவர் இராணுவ ஊழல் வழக்கில் தொடர்புடையவர் என்ற ஊகங்கள் வலுப்பெற்றிருக்கின்றன. இதற்கிடையில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கின்ற மேற்கு பசிபிக் கடற்கரை நிகழ்ச்சியினுடைய 19வது நிகழ்வு சீனாவின் செங்டுவில் ஏப்ரல் 21 முதல் 24 வரை ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் மையத்தில் கடல்சார் பாதுகாப்பில் சீனாவின் எதிர்கால ஏற்பாடுகள் குறித்து பேசப்பட்டது. சீன ஊடகங்கள் இந்த நிகழ்வை பயன்படுத்தி பிராந்தியத்தில் அமைதியான நோக்கங்களை ஊக்குவிக்கின்றன. அதே நேரத்தில் சீன ஊடகங்களும் அமெரிக்கா பிராந்தியத்தை சீர்குலைப்பதாக விமர்சிக்கின்றன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இராணுவ நிபுணரான யாங் யூன்சே கூறுகையில், இந்த கூட்டத்தை சீனா நடத்துவது சர்வதேச கடல்சார் வணிகத்தில் சீனாவின் பங்கை சர்வதேச சமூகம் அங்கீகரிக்கிறது என்பதற்கான அறிகுறி என்று கூறுகிறார். இந்த நிகழ்வில் பிலிப்பைன்ஸ் பங்கேற்காதது குறித்தும் ஊடகங்கள் விவாதிக்கின்றன. ஏப்ரல் 22 அன்று குளோபல் டைம்ஸுடன் பேசிய யாங் யூன்சே, சர்வதேச கவனத்தை ஈர்க்கின்ற திட்டத்தில் பிலிப்பைன்ஸ் இல்லாதது திட்டத்திற்கு சிரமங்களை உருவாக்கும் நோக்கம் கொண்டது என்றும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு சீனாவானது தற்போது இராணுவத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நவீன போர்களில் வெற்றி பெற உதவுகின்ற வகையில் புதிய சிறப்பு பிரிவையும் சீனா உருவாக்கி இருக்கிறது. அதாவது தகவல் ஆதரவு படை என்கின்ற ஒரு சிறப்பு படையை சீனா இப்போது உருவாக்கி இருக்கிறது. இவ்வாறாக சீனாவினுடைய அதிகரித்து வருகின்ற இராணுவ பலம் மட்டுமன்றி தென்சீன கடலில் சீனாவினுடைய செயற்பாடுகள், சீனாவினுடைய அத்துமீறல்கள் அதிகரித்து வருகிறது. இவ்வாறு சீனாவின் அதிகரித்து வருகின்ற இராணுவ பலத்தை கருத்தில் கொண்டு அதன் அண்டை நாடுகளான ஜப்பான் மற்றும் தைவான் ஆகிய நாடுகள் தங்கள் இராணுவ வரவு செலவுகளை அதிகரித்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. இத்துடன் இன்றைய இந்த சிறப்பு காணொளி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.